Voice of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
அன்றும் தளபதி, இன்றும் தளபதி, என்றும் தளபதி.
ஆஸ் யூஷுவல் thalapathy vijay வந்து கல்வி விருது வழங்கும் விழான்னு ஒன்று நடத்துவாங்கல்ல, டுவெல்த்து டென்த்தில் யார் நல்ல மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு. ஸோ அந்த இதில் முக்கியமான சில விஷயங்களை பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சதை பார்க்கலாங்க. இதில் சில பாயிண்ட்ஸில் ஒன்று பேசியிருப்பாரு, அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சுங்க.
இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதை நினச்சி பயப்படுவாங்களோ அந்த பயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரியும் கொஞ்சம் ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் பேசியிருப்பாங்க. அதில் முக்கியமான விஷயம்தான் இந்த நீட்டுங்க. நீட்டுக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அதில் தோல்வி அடைச்சிட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் போயிடறாங்க. சில பேர் தற்கொலை கூட பண்ணியிருக்காங்களே. ஸோ அந்த விதத்தில் அவர் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு, நீட் மட்டுமா உங்களுக்கு சாதனை படைக்க போகுது, நீட் ஒன்று மட்டுமா உங்களுக்கு வந்து வாழ்க்கை உயர்த்த போகுது, இந்த மாதிரி ஒரு சம் ஆஃப் பாயிண்ட் ஒன்று பேசியிருப்பாரு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவர், இந்த மாதிரி ஒரு நடிகர், இந்த மாதிரி ஒரு மனிதர் இதை பற்றி பேசினாதான் இவங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மன ஆறுதல் படுவாங்க.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க.
அப்புறம் பேரண்ட்ஸ்க்கு ஒன்று சொல்லியிருப்பாங்க, பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்க வைங்க, பசங்க என்ன செய்ய ஆசைப்படுறாங்களோ அதை செய்ய அனுமதிங்கன்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, எந்த பாகுபாடு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தள்ளி வைக்கணும்னு சொல்லி ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லி அந்த ஸ்டேஜில் ரொம்ப அழுத்தமாகவும் திருத்தமாகவும் பெற்றோர்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தமிழ்நாட்டில். அதை சொன்னதுக்கே விஜய் வந்து தனியாக பாராட்டலாம்.
இந்த போதைப் பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க.
இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, மீதி இருக்கிற மாணவர்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அவங்களுக்கும் சேர்த்து இந்த பாயிண்ட்ஸ் தான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா மறுபடியும் அவங்க மைக்கை பிடிச்சி அட்வைஸ் பண்ணால் உங்களுக்கும் போர் அடிக்கலன்னு சொல்லி அது ரொம்ப அழகாக நாசுக்காக சொல்லியிருப்பாரு.
ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும்.
அப்புறம் வழக்கம் போல் அந்த விஜய் பாணியில் இந்த நிகழ்ச்சியில் என்ன நடக்குமோ அது நடந்துச்சுங்க. வழக்கம் போல் பசங்க வந்து க்யூட்டாக வந்து விஜயை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஒன்று பண்ணுறது, அப்படி முட்டிக்கால் போட்டு அவங்களுக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி பொண்ணுங்க பண்ணுறது, விஜய் வந்து க்யூட்டாக அதை வந்து ரசிக்கிறது, கணத்து பிடிச்சி பொச்சு பொச்சுக்குன்னு ஒன்று பண்ணுறது, அதுக்கப்புறம் கையை கொடுக்கறது, காப்படுறதுக்கு அப்படி கையில் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறையா ஒரு நல்ல ஒரு க்யூட்டான மூமெண்ட்ஸ் நடந்துச்சுங்க. கண்ணு தெரியாத பையன் மைக் எடுத்து ஒன்று பேசுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட் பண்ண போறோம்னா, நீங்கள் சொல்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னா கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம் சொல்லுவாங்க. அதை விஜய் ரொம்ப அழகாக க்யூட்டாக ரசிப்பாங்க கேட்டு.
அண்ணா, நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
எட்டு மணி நேரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில விஜய் சாரும் டயர்ட் ஆகல, ஸ்டேஜில் இருக்கவும் டயர்ட் ஆகல. அதுக்கேற்ற மாதிரி விஜய் சார் ரொம்ப எந்துவா வச்சுக்கிட்டாங்க. சின்ன எக்ஸாம்பிள், அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற ராஜ்மோகன் வந்து விஜய் சார் வந்து ஷோல்டர் மேல கை வச்சு ரெண்டு அமுக்கு அமுக்குவாங்க. இப்படி பண்ணும்போது அவர் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவாரு, ரொம்ப பூரிப்படைவார். எதுக்குன்னா அப்போ வந்து கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி நிகழ்ச்சி அப்படி போயிட்டே இருக்கும். இதான் சின்ன சின்ன ஒரு குட்டி மொமெண்ட் தாங்க எல்லாமே.
பட் இந்த விஷயத்தை விஜய் சார் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ரொம்ப நேரம் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில பசங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த பரிசு பொருள் வாங்கிட்டு வெளியே போகாம டக்குன்னு மைக் எடுத்து பேசுறாங்க, என்னென்னமோ போஸ்ட் கொடுக்குறாங்க, அதை விஜய் சார் ரியாக்ட் பண்றாங்க, பொறுமையா நிக்கிறாங்க. பேரண்ட்ஸ் முத கொண்டு மைக் எடுத்து பேசுறாங்க. அதை விஜய் சார் ரொம்ப கவனமாகவும் அது ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப அமைதியாகவும் சாந்தமாகவும் கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலுமே யாரும் இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. வருவாங்க, பொருளை கொடுப்பாங்க, கிளம்புவாங்க. பட் விஜய் சார் மூணு வருஷமா என்ன பண்றாரோ அதை அப்படியே ஸ்டேஜில் நிற்க வச்சு அவங்க பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையுமே தடை இல்லாம யாரையும் பக்கத்தை நெருங்க விடாம எவ்வளவு நேரம் மைக்கில் பேசுறாங்களோ அதை பொறுமையா கேட்குறாங்களே, இந்த மனசு ரொம்ப அழகா இருக்குல்ல.
கப்பு முக்கியம் பிகிலே.
அதே மாதிரி மற்ற கட்சியினர் பண்ணாத ஒரு விஷயத்தை விஜய் சார் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சியில மற்ற கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா கொடி சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேக்டிராப்ல வச்சிருப்பாங்க. பட் விஜய் சார் இந்த ஃபங்க்ஷன்ல தாவைக்காவோட கொடி, தாவைக்காவோட சின்னங்கள், வேற எந்த விஷயங்களுமே கட்சி சம்பந்தமா இதில் பயன்படுத்தவே இல்லை. ரொம்ப கண்டிப்போட முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏன்னா இது ஒரு எஜுகேஷன் ஃபங்க்ஷன். ஸோ அதனால கட்சி சம்பந்தப்பட்ட எந்த விளம்பரங்களும் இதுல இல்லைங்க. இது நல்லா தான் இருக்கு. ஸோ எயிட் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?